அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், unit 8 daily 10 questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். கணவன், மனைவி, மகன் ஆகியோருடன் தந்தை சேர்ந்து வாழ்ந்த நேர்வழி குடும்ப முறை பற்றி கூறும் நூல் எது? பாருங்கள், நேர்வழி குடும்ப முறையை பற்றி கூறக்கூடிய அந்த நூல் எது அப்படின்றது தான் கொஸ்டினை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ புறநானூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குறிப்பிட்டப்பட்டிருக்கும். ஸோ அதையும் குறிப்பிட்டு சொன்னால் ஒக்கூர் மசாத்தியார். ஸோ புறநானூரில் யார் குறிப்பிட்டிருப்பாருங்க? ஒக்கூர் மசாத்தியார் தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாங்க. நேர்வழி விரிந்த குடும்ப முறையை பற்றி புறநானூரில் தான் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? சரி, இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள், ஆன்சரை கெஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு அது இன்னும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி பாருங்கள், இங்கே தவறானது எது? ஸோ 4 கூற்றுகள் அதனோட நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் எது தவறாக இருக்குன்னு பாருங்கள், பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிறுவர் தாயே பேரீர் பெண்டே. என்னதுங்க? சிறுவர் தாயே பேரீர் பெண்டே எனும் கூறும் நூல் புறநானூறு. செம்முது பெண்டின் காதலுஞ்சிரான், இதுவும் புறநானூறு. வானரை கூந்தல் முதியோர் சிறுவன் பதிற்று 10. என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும் கலித்தொகை. சூப்பர். இது எதுங்க தவறாக இருக்குது? சி தாங்க தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சிங்க. ஏன்னா சிறுவர் தாயே பேரீர் பெண்டே புறநானூறு கரெக்டு தான். செம்முது பெண்டின் காதலஞ்சிரான் புறநானூறு கரெக்டு தான். வானரை கூந்தல் முதியோர் சிறுவர், ஓகேங்களா? இதுவும் என்ன நூல்றனா? இதுவும் புறநானூறு தாங்க. ஓகேங்களா? பதிற்று 10 அப்படின்றது தவறு. இந்த கூற்றும் புறநானூரில் தான் இடம்பெற்றிருக்கு. என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும், இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது கலித்தொகையில் இடம்பெற்றுள்ள வரிகள். கலித்தொகையில் பாலையில் இடம்பெற்றுள்ள அந்த வரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா என் மகள் ஒருத்தியும் பிறர் மகன் ஒருவனும் அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெற்றிருக்க அந்த வரிகள். ஓகேங்களா? கலித்தொகை. அப்போ இங்கே சீதான் தவறாக இருக்குது, புறநானூறு வந்திருக்கணும். அடுத்து பாருங்க, நும்மனை சிலம்பு கழியி அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக என கூறும் நூல் எது? ஸோ என்ன பண்ணணும்? பெண் வந்து கணவனோட அந்த குடும்பத்தாராக தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல். ஸோ நும்மனை சிலம்பு கழியி அயரனும் எம்மனை வதுவை, வதுவைனா அந்த திருமணமான பெண்ணை குறிக்குது. நல்மணம் கழிக, திருமணத்துக்கு அப்புறம் அந்த நாட்கள் எல்லாமே அங்கே தான் கழியணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? நும்மனையிலிருந்து எங்கே வந்துடணும்? எம்மனைக்கு, கணவனோட மனைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நும்மனை எம்மனை வதுவை அப்படின்ற வேர்டெலாம் வந்தால் என்னதுங்க? ஐங்குறுநூறை குறிக்கக்கூடியது. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சீவக சிந்தாமணி குண்டலகேசி ஆகியவை யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது? பாருங்க, சீவக சிந்தாமணி குண்டலகேசி ஆகியவை யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா களப்பிரர்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ களப்பிரர்களோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது வந்து தவறான கூற்று அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய புத்தகங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி தகவல்கள் நிறைய கிடைக்கல, அவ்வளோதானே கண்டி இவங்களோட காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்க இலக்கியங்கள் நிறையவே வந்து என்ன இருக்கும், உருவாயிருக்கும். சங்க மருவிய காலமாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அது வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ களப்பிரர்கள் காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, குண்டலகேசிலாம் உருவாயிருக்கும். அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பூலாங்குறிச்சியில், எந்த மாவட்டங்க? சிவகங்கை மாவட்டத்தில் பூலாங்குறிச்சி அப்படின்ற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட 5ஆம் நூற்றாண்டின் கல்வெட்டு யாரை பற்றியது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? களப்பிரர்கள் தாங்க. ஓகேங்களா? ஸோ களப்பிரர்கள் சார்ந்த கூற்றுகள் அந்த அளவுக்கு, சான்றுகள் அந்த அளவுக்கு கிடைக்கலைங்க. ஆனால் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூலாங்குறிச்சி அப்படின்ற இடத்துல 5ஆம் நூற்றாண்டு சார்ந்த ஒரு கல்வெட்டை கண்டுபிடிச்சாங்க. அந்த கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா களப்பிரர்கள் சார்ந்த தகவல்கள் வந்து சிலது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ அது வந்து களப்பிரர்கள் காலத்துடையது. அடுத்து காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர்கள். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் யாருங்க? பல்லவர்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காஞ்சிபுரத்தை தலைநகராக வச்சு யார் ஆட்சி செஞ்சிருப்பாங்கன்னா பல்லவர்கள் தான் வந்து ஆட்சி செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுகிறது? ஸோ இரண்டாம் புலிகேசியோட ஐகோல் கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுகிறது? சூப்பர். யாரை பற்றிங்க? பல்லவர்களை பற்றி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இரண்டாம் புலிகேசி என்ன பண்ணியிருப்பாருங்க? போர் தொடுத்திருப்பார். இரண்டாம் புலிகேசி வந்து வின் பண்ணியிருப்பார். ஸோ அந்த இரண்டாம் புலிகேசியோட ஐகோல் கல்வெட்டு அப்படின்ற கல்வெட்டில் யாரை பற்றின தகவல்கள் இருக்குடானா நம்ம பல்லவர்கள் பற்றி அந்த தகவல்கள் தான் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் புலிகேசியோட ஐகோல் கல்வெட்டில் யார் தகவல்களுக்கு? பல்லவர்கள் ஆட்சி அந்த கல்வெட்டுகள் தான் இருக்குது. அதே போல் மண்டகப்பட்டு குகை கல்வெட்டிலும் பல்லவர்கள் சார்ந்த தகவல்கள் தான் இருக்கும். அடுத்து பல்லவர் காலத்தில் தோன்றிய நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ பல்லவர் காலத்தில் தோன்றிய நூல்களில் பொருந்தாதது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாப்பெருங்கலம். ஓகேங்களா? ஏன்னா இது களப்பிரர்கள் காலத்தில் தோன்றியிருக்கும். ஓகேங்களா? ஸோ களப்பிரர்கள் காலத்தில் தோன்றியது தான் யாப்பருங்கலம். பெரிய புராணம், கலிங்கத்து பரணி, நந்தி கலம்பகம். என்னதுங்க? பெரிய புராணம், கலிங்கத்து பரணி, நந்தி கலம்பகம், மத்த விலாச பிரகடனம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் ஆட்சியில் தோன்றிய அந்த நூல்கள் தான். யாப்பருங்கலம் அப்படின்றது களப்பிரர்கள் காலத்தில் தோன்றியிருக்கும். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. அவனி சிம்மன் என புகழப்பட்டவர். அவனி சிம்மன் என புகழப்பட்டவர் யார்?
ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் பி சிம்ம விஷ்ணு. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் சிம்மவர்மனோட மகன் தான் வந்து சிம்ம விஷ்ணு. இவர் தான் அவனிச்சிம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? ஏன்னா வடக்கில் இருக்கக்கூடிய ஆந்திரா பகுதியிலிருந்து தெற்கில் இருக்கக்கூடிய காவிரி வரை என்ன பண்ணியிருப்பார் இவர், அந்த பல்லவ பேரரசு வந்து விரிவுபடுத்த நினைச்சிருப்பார், விரிவுபடுத்தியிருப்பார். ஸோ அதனால தான் இவர் என்ன சொல்லியிருப்பாங்க, அவனிச்சிம்மன். அவனினா என்னதுங்க? உலகம். ஓகேங்களா? சிம்மன்னா சிங்கம். அப்போ உலகின் சிங்கம் அப்படின்னு தான் அதுக்கான மீனிங். ஓகேங்களா? ஸோ அதோட கேட்கலாம், அவனிச்சிம்மன் அப்படின்னு என்னது? உலகின் சிங்கம். யாருங்க? சிம்ம விஷ்ணு தான் உலகின் சிங்கம் அல்லது அவனிச்சிம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்த கொஸ்டின், கடைசி முற்கால பல்லவ மன்னன் யார்? ஸோ நீங்கள் பல்லவர்கள் ஆட்சி காலத்தை எடுத்து பார்க்குறப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, முற்கால பல்லவர்கள், பிற்கால பல்லவர்கள்னு. அதில் முற்கால பல்லவர்களில் கடைசி பல்லவர் காலர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட கிபி 350லேருந்து 550 கிட்டத்தட்ட வரலும் பார்த்தீங்கன்னா முற்கால பல்லவர்கள் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அதில் கடைசி மன்னன் யாருன்னா விஷ்ணுகோபன். ஓகேங்களா? அப்போ ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முற்கால பல்லவர்களோட கடைசி மன்னன் விஷ்ணுகோபன். ஓகேங்களா? இதே பிற்கால பல்லவர்களை கடைசியாக யார் இருந்திருப்பாங்கன்னா அபராஜித்தன். ஓகேங்களா? ஸோ அபராஜித்தன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பல்லவ மன்னனாக இருந்திருப்பார் பிற்கால பல்லவர்களில். அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியங்க, அப்பரால் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறியவர். ஸோ அப்பரால் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறியவர். ஸோ அப்பர்னா நம்மளுக்கு தெரியும் திருநாவுக்கரசர். ஓகேங்களா? ஸோ திருநாவுக்கரசரோட அவரோட தகவல்களை கேட்டு என்ன பண்ணியிருப்பார் இவர் வந்து சைவ சமயத்துக்கு வந்து மாறி இருப்பார். ஸோ இதுக்கான ஆன்சர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன் பி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா முத முதல்ல சமண சமயத்தில் தான் யார் திருநாவுக்கரசர் இருந்திருப்பார். அவருக்கு சூளை நோய், வயிற்று நோய் ஏற்பட்டிருக்கும். அதனால என்ன பண்ணியிருப்பாருங்க, எங்கேயும் போய் தீர முடியாததுனால லாஸ்ட்டில் அவங்களோட திலகவதியார் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க தமக்கையார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவர் வந்து சைவ சமயத்துக்கு வந்து கன்வெர்ட் ஆயிருப்பார். யார்? திருநாவுக்கரசர். அங்கே போய் தான் நம்மளுக்கு சூளை நோய் சரியாயிடுச்சுன்னு. ஸோ இதை கேள்விப்பட்ட அந்த மகேந்திரவர்மன் என்ன பண்ணுவார், நம்ம சமண சமயத்தோட இழியை வந்து சமண சமயத்தை இழிவுபடுத்துறான்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு வர வச்சு என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து பார்த்தோன்னா அவரை போய் கூப்பிடுவாங்க. கூப்பிட்றப்ப தான் வந்து பார்த்தோன்னா நம்ம திருநாவுக்கரசர் ஒரு பாட்டு பாடியிருப்பார், நமனை அஞ்சோம் நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். ஓகேங்களா? அதாவது நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், எப்படியா பாட்டு நாங்கள் வந்து பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பாரதியாரோட அச்சமில்லை அச்சமில்லை பாடலுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியது. இதெல்லாமே நம்ம தமிழில் படிச்சிருப்போம். சரிங்களா? ஸோ அப்படி சொல்லிட்டு முதலாம் மகேந்திரவர்மனை பார்க்கறதுக்கு திருநாவுக்கரசர் போயிடுவாருங்க. போயிட்டு அவருக்கு தண்டனைகள் கொடுப்பாங்க. முதல்ல தீயில போடுவாங்க, அப்பயும் உயிர் பிடிச்சு வந்துருவார். விஷம் கொடுப்பாங்க, அதுலேயும் சாக மாட்டார். அதுக்கப்புறம் யானையை விட்டு மெருக்கி வைப்பாங்க, அதுலேயும் சாக மாட்டார். லாஸ்ட்டாக கல்லை கட்டி என்ன பண்ணுவாங்க, கடலில் போடுவாங்க. அதான் நீங்கள் தசாவதாரம் படத்தில் கமலை பார்க்கலாம். ஸோ அந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. அந்த கடலில் அந்த கல் என்ன பண்ணுவார், தெப்பமாக ஆகி கரை சேர்ந்துருவார். ஸோ இதை பற்றி பார்த்த முதலாம் மகேந்திரவர்மன் கேள்விப்பட்டு என்ன பண்ணுவாருங்க, இவரும் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு வந்து மாறிடுவார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சமண கோயில்கள் இடிச்சுட்டு சைவ கோயில்கள் வந்து இவர் வந்து உருவாக்கியிருப்பார். சரிங்களா? இது அதனோட ஸ்டோரி. ஆனால் யார் வந்து மாறி இருப்பார்னா முதலாம் மகேந்திரவர்மன் தான் மாறி இருப்பார். யாராலனா அப்பரால.
அடுத்து இந்த வீடியோ உங்களுக்கான கேள்வி, மண்டகப்பட்ட கல்வெட்டில் விசித்திர சித்தன் என புகழப்பட்டவன் யார்? பாருங்க, மண்டகப்பட்ட கல்வெட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், பல்லவர்களோட சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடியது. அந்த மண்டகப்பட்டு கல்வெட்டில் விசித்திர சித்தன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, குறிப்பிடப்பட்டிருக்கு. யாரை வந்து அப்படி குறிப்பிட்டிருக்காங்க? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ எப்போ போல ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாம் பாருங்கள். ஸோ நான் வேகமாக ரிவிஷன் பண்ணிடுறேன், வேகமாக பாருங்கள். கணவன் மனைவி மகன் ஆகியோருடன் சேர்ந்து நேர்வழி குடும்ப முறையை வந்து சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு ஒக்கூர் மசாத்தியார் தான் சொல்லியிருப்பாங்க. இதில் எது தவறாக இருக்குதுன்னு பார்த்தோம். வானவரை கூந்தல் முதியோர் சிறுவன், இது எது புறநானூறுன்னு வந்திருக்கணும். மீதி எல்லாமே கரெக்டு தான். நும்முனை சிலம்பு கழியி அயரனும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக என சூழும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறு. சீவக சிந்தாமணி குண்டலகேசி ஆகியவை யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டதுன்னா களப்பிரர்கள் காலம். சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட 5ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு களப்பிரர்களை பற்றி சொல்லுது. காஞ்சிபுரத்தை தலைநகர் கொண்டு ஆட்சி செய்தவர்கள் வந்து பல்லவர்கள். இரண்டாம் புலிகேசின் ஐகோல் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பல்லவர்களை பற்றி தான் வந்து சொல்லுது. பல்லவர்கள் காலத்தில் தோன்றிய நூல்களில் பொருந்தாது யாப்பருங்கலம், ஏன்னா அது களப்பிரர்கள் காலத்தில் தோன்றிருக்கும். அவனிச்சிம்மன் அப்படின்னு புகழப்பட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு. கடைசி முற்கால பல்லவ மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுகோபன். அப்பரால் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறியவர் முதலாம் மகேந்திரவர்மன். இதுக்கான ஆன்சர் மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறோம். ஸோ யாருன்னா புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்தவங்க லைக் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் அப்போ லைக் போட்டுங்க, கூடவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.